அநுரகுமார திசாநாயக்காவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் எந்த விதமான வேறுபாடுகளும் கிடையாது.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
ஒரு குழுவை வைத்துக் கொண்டு சுயேட்சை என்ற பெயரிலே, பொது வேட்பாளர் என்ற பெயரிலே அரியநேத்திரனை நிறுத்தியிருக்கிறார்கள். மறுபலமாக சுமந்திரனையும் இன்னும் ஒரு குழுவையும் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது மாவை சேனாதிராசா ரணில் விக்ரமசிங்கவை கூப்பிட்டு பொன்னாடை போர்த்தி தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் அவர் வாக்கு பெற்று கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்திலேயே இந்த தையிட்டி விகாரை காணிகள் சட்டவிரோதமாக அளவீடு செய்யப்பட்டிருக்கு. பெரும்பான்மையினருடைய விருப்பங்கள் எதுவோ அந்த விருப்பங்களை புரிந்து கொண்டு நீங்கள் அதற்கேற்றபடி செயல்பட வேண்டும். உங்களுக்கென்று எதிர்பார்ப்புகள் விருப்பங்கள் எதுவும் இருக்கக்கூடாது என்பதைத்தான் தமிழர்களுடைய கோடானு கோடி சொத்துக்கள் அழித்து ஒழிக்கப்படுவதற்கும் லட்சக்கணக்கிலே தமிழர்கள் கொன்றொழிக்கப்படுவதற்கும் அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான JVP
maths கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
எதிர்வரும் 21ஆம் தேதி sri lanka வுக்கான ஜனாதிபதி தேர்தல் தெரிவுக்கான வாக்கெடுப்பு நடைபெற இருக்கின்ற இந்த நேரத்திலே வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடியதாக கருதப்படுகின்ற மூன்று பிரதான வேட்பாளர்களும் வடகிழக்கை குறிவைத்து மிக தீவிரமான பிரச்சாரங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அநுரகுமார திசாநாயக்கா, ranilwickremesinghe, sajithpremadasa ஆகிய மூவரும் தமிழர்களுடைய வாக்குகளை குறிவைத்து தீவிரமான பிரச்சாரங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்த மூன்று பேரோடும் நெருக்கமாக பணியாற்றிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்ந்த அரியநேத்திரனும் பொது வேட்பாளர் என்ற போர்வையிலே இங்கே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். இந்த வேளையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் எங்களுடைய மக்களை நோக்கி இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் பிரச்சாரங்களிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த வெற்றி வாய்ப்புள்ள பிரதான வேட்பாளர்கள் மூன்று பேரிடமும் கடந்த 2 வருடங்களாக நாங்கள் இடைவிடாது மிக தீவிரமான கோரிக்கைகளை நாடாளுமன்றத்திலே நாங்கள் முன்வைத்திருந்தோம். இந்த ஒட்டியாட்சி முறைமை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும், தமிழர்களுடைய தேசம் முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு தீர்வொன்று எட்டப்படக்கூடியதாக அந்த சமஷ்டி அரசியலமைப்பு அமைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுகளை நாங்கள் முன்வைத்து இந்த எங்களுடைய அழுத்தங்களை நாடாளுமன்றத்தின் ஊடாக நாங்கள் தீவிரமாக எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் நானும் அந்த அழுத்தங்களை பிரயோகித்து வந்திருந்தோம். ஆனாலும் கூட இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நாங்கள் மற்றவர்கள் பிரச்சாரங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே நாங்கள் இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்ற நிலைப்பாட்டை எடுத்து நாங்கள் இந்த துண்டு பிரசுரங்களை கூட மக்கள் மத்தியிலே விநியோகிக்க ஆரம்பித்திருந்தோம். அதனுடைய பிரதானமான நோக்கம் என்பது இவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிடுகின்ற போது எங்களுடைய நிலைப்பாடுகளை சரியாக புரிந்து கொண்டு தமிழ் மக்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு தமிழர்களுடைய தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலம் எங்களுடைய பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அவர்கள் முன்வர வேண்டும், அதற்குரிய ஒரு காலவாசத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் எங்களுடைய முயற்சிகள் அமைந்திருந்தது. ஆனாலும் கூட அவர்கள் மூன்று பேருமே எங்களுடைய கருத்தை சிறிதும் கணக்கெடுக்கவில்லை. முற்று முழுதாக புறக்கணித்து வழமை போன்று பௌத்தம் அரச மதம் ஒற்றையாட்சி என்கின்ற நிலைப்பாடுகளோடு சிங்கள பௌத்த நிகழ்ச்சிகளோடு அவர்கள் இந்த தேர்தலிலே தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் உறுதியாக நாங்கள் முன்னெடுத்து கொண்டு செல்லுகின்றோம். எங்களுடைய மக்களிடம் நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் உறுதியாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், இந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழர்கள் முற்று முழுதாக புறக்கணிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த சிங்கள பெரும்பான்மை இது சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கான தலைவரை தெரிவு செய்கின்ற ஒரு தேர்தல். இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசில் தமிழர்களுக்கு எந்த விதமான இடமும் இல்லை. இது சிங்கள மக்களுக்கான தலைவரை தெரிவு செய்கின்ற தேர்தல். ஆகவே இதை நாங்கள் முற்று முழுதாக புறக்கணிப்பதன் மூலம் நாங்கள் இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை நிராகரிக்கிறோம் என்கின்ற ஒரு செய்தியை சொல்வதோடு எதிர்காலத்திலேனும் இவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இந்த ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து தமிழர்களுடைய தேசம் முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுக்கு, ஒரு சமஷ்டி அரசியல் தீர்வுக்கு அவர்களை வர செய்ய வேண்டுமாக இருந்தால் தமிழர்கள் இதை தொடர்ந்து புறக்கணிக்க வேண்டும். ஆகவே தேர்தல் நெருங்கி வருகின்ற வேளையிலே இந்த இவர்களுடைய இந்த அற்ப சொற்ப சலுகைகளுக்காக, இந்த சம்பள உயர்வு, அந்த சலுகை இந்த சலுகை என்று சொல்லப்படுகின்ற இந்த அற்ப சொற்ப சலுகைகளுக்காக இவர்களுக்கு வாக்களிக்காமல் உங்களுடைய நீண்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இதனை நீங்கள் முற்று முழுதாக புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நேற்றைய தினம் கூட ஊடகங்களிலே செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்த தையிட்டி விகாரை காணிகள் மிக இரகசியமான முறையிலே பொதுமக்களுக்கு தெரியாமல் அளவீடு செய்யப்பட்டிருக்கின்றது. சேவையர் நில அளவை அத்தியட்சகர், இலங்கையினுடைய நில அளவை அத்தியட்சகருடைய கையொப்பத்தோடு அந்த அளவீட்டு நடவடிக்கைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக ஊடகங்களிலே செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இது ranilwickremesinghe தலைமையிலான இந்த அரசாங்கத்தினால் இந்த செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு அனுரகுமார திசாநாயக்காவும் பொறுப்பேற்க வேண்டும், சஜித் பிரேமதாசாவும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த 4 வருடங்களிலே தமிழர் தேசத்துக்கு எதிரான இவ்வாறான கட்டமைப்பு சார் நிலஅழிப்பு செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது இவர்கள் நாடாளுமன்றத்தில் இருந்தவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த செயல்பாடுகளை இவர்கள் எதிர்க்கவில்லை.
முற்றுமுழுதாக இந்த செயல்பாடுகளுக்கு உறுதுணையாகவே இருந்து வந்திருக்கிறார்கள். நாங்கள் சர்வதேச அளவிலே சென்று இந்த கட்டமைப்புசார் இன அழிப்பு செயல்பாடுகள் நடைபெறுகிறது, சிங்கள பௌத்தமயமாக்கம் நடைபெறுகிறது என்கின்ற செயல்பாடுகளை நாங்கள் முன்வைத்து அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஒரு சர்வதேச நெருக்கடியை ஏற்படுத்த முயன்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் இந்த அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், இந்த ரணில் அரசுக்கு முண்டு கொடுக்கின்ற விதமாக கண்ட்ரி ஃபர்ஸ்ட் என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் சர்வதேச சமூகத்தை நோக்கி தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அவர்கள் மட்டுமல்ல, இந்த சுமந்திரன், சம்பந்தன் அவர்களுடைய தலைமையிலே அந்த வீட்டு சின்னத்தில் இருந்த 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஸ்ரீதரனாக இருக்கலாம் அல்லது ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன் போன்ற அனைவருமே நாடு முதன்மை என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் இந்த சர்வதேச சமூகத்தை நோக்கி கருத்துக்களை முன்வைத்து இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கு IMF நிதியுதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு முழு உதவிகளையும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்த தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் அவர் வாக்கு பெற்று கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்திலேயே இந்த தையிட்டி விகாரை காணிகள் சட்டவிரோதமாக அளவீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் அவரும் உடந்தையாக இருந்திருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி, அல்லது தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் அதுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆனால் இதற்கு அரசியல் தரப்புகள் பொறுப்பு கூற வேண்டும். இந்த ரணில் அரசுக்கு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டெழுவதற்கு வாய்ப்பு கொடுத்த தமிழரசு கட்சி, டெலோ புளட் போன்ற தரப்புகள் இந்த தையிட்டி விகாரை காணி அபகரிப்புக்கு முழு பொறுப்பையும் கூற வேண்டும். இவர்களுடைய முழுமையான ஒத்துழைப்போடு தான் ranilwickremesinghe இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டெழுந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த நிதியுதவியை திரட்டி கொடுத்தவர்கள் கூட்டமைப்பு தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே பாராளுமன்றத்தில் இருந்த 10 உறுப்பினர்களும் விக்னேஸ்வரனுக்கும் அதிலே பெரிய பங்கு இருக்கிறது. ஆகவே இந்த இவர்கள் எல்லோரும் இந்த வேளையில் அரியநேத்திரன் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்து தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற 10 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசுக்கு சார்பாக இந்த சிங்கள பௌத்த மயமாக்கல்களுக்கு உடந்தையாக இருந்து செயல்பட்டமைக்கு முழு பொறுப்பையும் கூற வேண்டும். அவர் எந்த ஒரு இடத்திலும் இந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு பொறுப்பில் இருந்து அவர் விலகி இருக்கவில்லை. இந்த கணம் நான் உங்களோடு இந்த ஊடக சந்திப்பை செய்து கொண்டிருக்கின்ற இந்த கணம் வரைக்கும் அரியநேத்திரன் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவிலிருந்து அல்லது கட்சியிலிருந்து தான் விலகுவதாக தான் அறிவித்திருக்கவில்லை. மத்திய குழு சுமந்திரன் போன்றவர்கள் அவரை இடைவே நிறுத்தியிருப்பதாக சொல்லியிருந்தாலும் கூட அரியநேத்திரன் தான் தமிழரசு கட்சியினுடைய தவறுகளுக்காக மன்னிப்பு கோரி அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக இதுவரைக்கும் அறிவித்திருக்கவில்லை. மாறாக அவர் இந்த ஒற்றையாட்சிக்குள் ஏக்கிய ஆட்சி என்ற அடிப்படையில் தீர்வை ஏற்றுக்கொள்வதற்கு அவரும் மத்திய குழுவிலிருந்து முடிவுகளை எடுத்து சம்பந்தன் சுமந்திரனோடு சேர்ந்து அந்த தீர்வுகள் தயாரிக்கப்படுகின்ற பணிகளுக்கு தமிழரசு கட்சியாக முழுமையாக ஒத்துழைத்திருந்த ஒருவர். ஆகவே தமிழ் மக்கள் இவர்களை நம்பி ஏமாற வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்றோம். முற்று முழுதாக இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்னை பொறுத்தவரையிலே இது திடீரென நடைபெற்ற ஒரு சந்திப்பாக கருத முடியாது. இவர்கள் எங்களுடைய புரிதலின்படி இந்திய 2022ஆம் ஆண்டு இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னர் ranilwickremesinghe அதிகாரத்துக்கு வருவதற்கு இந்திய மேற்கு நாடுகள், அமெரிக்க தரப்புகள் முற்று முழுதாக பின்புலத்திலே நின்று செயல்பட்டிருந்தார்கள். ranilwickremesinghe அந்த பதவியை ஏற்றி ஒரு வாரத்திற்குள் வரிசை நெருக்கடிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு, ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு, மிக வேகமாக வந்து அந்த மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்ற அளவுக்கு இந்திய மேற்கு நாடுகள் அவருக்கு உதவிகளை செய்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அவர் இந்திய மேற்கு நாடுகளுக்கு வேண்டப்படுகின்ற அனைத்து விதத்திலும் ஒத்துழைப்பு தரக்கூடியதாக அந்த சகல விதமான ஒப்பந்தங்களை செய்வதற்கும், இந்திய மேற்கு நலன்களை பேணுவதற்கும், சீனாவை கட்டுப்படுத்துவதற்கும் பரிபூரணமாக ஒத்துழைக்கின்ற ஒருவராக இருந்தபடியால் மிக வேகமாக அந்த வரிசைகள் கட்டுப்படுத்தப்பட்டு அவருடைய ஆட்சி பலப்படுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட 5-6 பில்லியன்கள் அவசர அவசரமாக அவருக்கு அந்த காலப்பகுதியிலே உதவிகளாக வழங்கப்பட்டிருக்கின்றன. இது ranilwickremesinghe மீது மேற்கொள்ளப்பட்ட ஒரு முதலீடு. இந்திய மேற்கு தரப்புகள் எதிர்காலத்திலே அவரை அதிகாரத்திலே தூக்கி நிறுத்துவதற்காக மேற்கொண்ட முதலீடுகள். இப்பொழுது ஆனாலும் கூட சிங்கள மக்கள் மத்தியில் அவருக்கு எவ்வளவு தூரம் செல்வாக்கு வளர்ந்திருக்கிறது என்பது சற்று கேள்வியாகத்தான் இருக்கிறது. இத்தகைய ஒரு சூழலிலே வந்து முதலாவது இந்திய மேற்கு தரப்பினுடைய விருப்பமாக வந்து ranilwickremesinghe வெல்ல வேண்டும் என்பதாக இருந்தாலும் கூட, ஆனால் ரணிலுடைய கலந்த காலம் காரணமாக சிங்கள மக்கள் ஏற்கனவே அவரை வெறுத்தொதுக்கி இருக்கிற நிலைமையிலே மீண்டும் இவ்வளவு தூரம் சிங்கள மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள் என்பது தொடர்பாக ஒரு சந்தேகம் இவர்கள் மத்தியிலே இருக்கின்றது. இந்த இடத்திலே தமிழ் தரப்பு ரணிலோடு மட்டும் நின்று கொண்டால், வேறொரு தரப்பு வெற்றி பெற்றால் அது இந்தியாவுக்கும் இவர்களுக்கும் புதிதாக வரப்போகிறவருக்கும் இடையிலான ராஜேந்திர உறவுகளை பாதிக்கும் என்கின்ற ஒரு அச்சமும் அவர்களிடம் இருக்கின்றது. ஆகவே எல்லா பக்கங்களிலும் தங்களுடைய முகவர்களை நிறுத்தி வைப்பதன் மூலமாக ஒருவர் ஒரு குழுவை வைத்துக்கொண்டு சுயேட்சை என்ற பெயரிலே, பொது வேட்பாளர் என்ற பெயரிலே அரியநேந்திரனை நிறுத்தியிருக்கிறார்கள். மறுபலமாக சுமந்திரனையும் இன்னும் ஒரு குழுவையும் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது மாவை சேனாதிராசா அவருக்கு ரணில் விக்ரமசிங்கவை கூப்பிட்டு பொன்னாடை போர்த்தி நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசி வழங்கி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், தங்களுடைய அந்த இரகசிய நகர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கவும், அதே நேரத்திலே ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற வைப்பதற்கான முயற்சிகளும் வந்து இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இதனை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பொது வேட்பாளர் தரப்புக்கும் சுமந்திரன் அணிக்கும் மாவை அணிக்கும் இடையில் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை. இவர்கள் எல்லோரும் ஒரே திட்டமிட்ட நிகழ்ச்சிகளிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கு, தமிழ் மக்களை தோற்கடிப்பதற்கு, தமிழ் மக்கள் பகிஷ்கரிப்பு என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஒரு பேரம் பேசும் வலிமைமிக்க சக்தியாக உருவெடுத்து விடக்கூடாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே இந்த தமிழ் மக்கள் உரிமைக்காக திரண்டு விடக்கூடாது. அவர்களை எப்படியாவது வந்து இந்தியாவினுடைய கால்களுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே மாவை சேனாதிராசா ranilwickremesingheவை இந்த நேரத்திலே அழைத்து அவருக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்தி இருப்பது என்பது இந்தியா ரணில் விக்ரமசிங்கவினுடைய வெற்றியைத்தான் முதலாவதாக விரும்புகிறது என்பதைத்தான் கோடிட்டு காட்டுகின்றது. இது சமாவையினுடைய தனிப்பட்ட அல்லது திடீரென்று ரணில் விக்ரமசிங்க போனதாக இவர்கள் நாடகம் ஆடிக்கொள்ளலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு நன்கு திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்படுகின்ற நகர்வுகள் என்பதனை எங்களுடைய மக்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த கருத்து தமிழ் மக்களை அச்சுறுத்துகின்ற ஒரு கருத்து, தமிழ் மக்களை அடிமையாக கருதி வந்து அவர் கூறியிருக்கின்ற கருத்து. அதாவது பெரும்பான்மையினருடைய விருப்பங்கள் எதுவோ அந்த விருப்பங்களை புரிந்து கொண்டு நீங்கள் அதற்கேற்றபடி செயல்பட வேண்டும், உங்களுக்கென்று எதிர்பார்ப்புகள் விருப்பங்கள் எதுவும் இருக்கக்கூடாது என்பதைத்தான் அவர் தன்னுடைய கருத்தினூடாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு நினைவிருக்கலாம், இந்த போர் இறுதிக்கட்டங்களில் இருந்து கொண்டிருந்த பொழுது ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லது போர் முடிந்த பிற்பாடு ஒரு சந்தர்ப்பத்திலே சரத் பொன்சேகா கூறியிருந்தார், இந்த சிங்கள பௌத்த அந்த மரத்திலே படர்ந்துகின்ற கொடிகள்லாம் தமிழர்கள் என்று சொல்லி வந்து, அதாவது வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் தங்களுடைய ஒரு அடிமைகள் என்பது போன்ற ஒரு கருத்தை தான் கூறியிருந்தார். அதே சிங்கள பௌத்த மனநிலை அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருக்கிறது. இவர் வடக்கு கிழக்கை பிரித்த ஒரு இன வெறி பிடித்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அதே நேரத்திலே தமிழ் மக்கள் மீது sri lanka ராஜபக்ச அரசு ஒரு பாரிய இனப்படுகொலை ஒன்றை முன்னெடுத்து வெற்றி பெறுவதற்கு சிங்கள இளைஞர்களை ஆயிரக்கணக்கிலே பல்லாயிரக்கணக்கிலே திரட்டி கொடுத்து தமிழ் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுவதற்கும், தமிழர்கள் யுத்தத்தின் மூலம் அங்கவீனவர்களாக்கப்படுவதற்கும், தமிழர்களுடைய கோடானு கோடி சொத்துக்கள் அழித்து ஒழிக்கப்படுவதற்கும், லட்சக்கணக்கிலே தமிழர்கள் கொன்றொழிக்கப்படுவதற்கும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான JVP மிகப்பெரிய அளவிலே பங்காற்றியிருந்தது வந்து. ஆகவே இவர்கள் இன வெறி பிடித்தவர்கள். இவர்கள் ஒரு பொழுதும் தமிழ் மக்களுக்கு தாங்களாக விரும்பி உரிமைகளை தரப்போவதில்லை என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் எந்த விதமான வேறுபாடுகளும் கிடையாது. மூன்று பேரும் ஒரே சிந்தனையுடையவர்கள். ஆகவே மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேர்தலிலே இவர்கள் வழங்குகிற வாக்குகள் என்பது இந்த நாடு சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமான நாடு என்று நீங்கள் ஒப்புக்கொள்வதாகவும், இந்த நாட்டிலே உங்களுக்கு உரிமைகள் எதுவும் இல்லை, நீங்கள் அவர்கள் போடுகின்ற எலும்பு துண்டு சலுகைகளுக்கு மட்டும்தான் உரித்துரியவர்கள் என்பதையும் நீங்கள் ஒப்புக்கொள்வதாக இருக்கும். ஆகவே தயவு செய்து இவர்கள் யாருக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டாம். மக்கள் இந்த தேர்தல் மீது அக்கறை இல்லாமல் இருக்கிற பொழுது மக்கள் புறக்கணிக்கிற நிலைமைக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக, மக்களை எப்படியாவது வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அரியநேத்திரன் போன்றவர்கள் இந்த சதிகளை பொது வேட்பாளர் என்ற போர்வையிலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து வந்து நீங்கள் இவர்களுடைய ஏமாற்றுகளுக்கும் சிக்கப்பட வேண்டாம், தேர்தலை புறக்கணியுங்கள் என்பதை நாங்கள் பொறுப்புணர்வோடு நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
நாங்கள் வந்து என்ன நாடு என்ற நிலப்பாட்டை மாற்றி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்றதை வந்து உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிடுவோம் மட்டும் கேட்டுறாங்க. ஆனால் அவர் அதுக்கு தயாராக இல்லை.
இப்போ என்ன காரணம் புறக்கணிக்கிறீங்க இந்த தேர்தலில்?
அவர்
நீங்கள் என்ன காரணத்தை புறக்கணிக்கிறீங்க?
விளங்கல இல்லை, அதான் அதெல்லாம் புறக்கணிக்கிறோம். என்னன்னு சொல்லி சொன்னா நாங்கள் அவர்கள் இது நாங்கள் கூட்டமைப்பு இல்லை.
என்ன காரணம்? கூட்டம் என்ன செஞ்சீங்க? அப்போ என்ன என்ன நீங்கள் யார் எந்த கட்சி?
நான் ரெண்டு பேர் கஜேந்திரன், ரெண்டு பேர் செல்வராசா கஜேந்திரன்,
நாங்கள் கஜேந்திரகுமார்
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ்
கஜேந்திரகுமார் பொன்னம்பல தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. நாங்கள் தொடர்ச்சியா வந்து
கேந்திரம் யாருக்கு நன்றார் முதல்?
விளங்கல, அவர் தொடர்ச்சியா வந்து தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் அதை இருக்கல.
கேந்திரம் முதல் யாருக்கு நன்றார்? இல்லை முதல் யாருக்கு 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 சாப்பாடு முதல்? யார்?
நாங்கள் நாங்கள் தொடர்ச்சியா வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கணும் மட்டும் தான் கேட்டுக்கொண்டு வரோம். ஏன்னு சொன்னால் எங்களுடைய கோரிக்கை வந்து இந்த ஒட்டியாட்சி அரசியலமைப்பு நீக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்று தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டால் மட்டும்தான் நாங்கள் ஆதரிப்போம் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு தொடர்ச்சியாக இருந்தது. 2005 இயக்கம் வந்த முடிவெடுத்தது. அதுக்கு பிற்பாடு தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் அந்த நிலைப்பாடு தான் சொல்லிக் கொண்டு வரோம். ஆனால் மற்ற எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தருக்கு வாக்களிங்கன்னு சொல்லி கொண்டு வந்தவை. ஆனால் ஒன்றும் நடக்கல வந்து. இந்த முறை வந்து அவை அதை காரணமாக சொல்லி வந்து அவை ஒரு பொது இல்லை, தலைவர் அப்படி சொல்லல.
ஏற்கனவே தலைவரும் வந்து மஹிந்தையை போட சொல்லி எல்லாம் பிரச்சாரம் பண்ணி அப்படிலாம் பண்ணி சொல்லி
தலைவர் ஒரு நாளும் அப்படி சொல்லல. தலைவர் ஒரு நாளும் அப்படி சொல்லல.
பகிஷ்கரிக்க சொல்லிதான்.
தலைவர் அப்ப ஒரு நாளும் அப்படி சொல்லல. தலைவர் வந்து ரணிலிட்ட இந்த இந்திய மேற்கு தரப்பு கேட்டது வந்து ரணிலை சப்போர்ட் பண்ண சொல்லி அந்த இடத்துல தலைவர் கேட்டேன்னு சொல்லி சொன்னால் இதுல ரணிலோ மைந்தோன்றது இல்லை பிரச்சனை. 10 ஆண்டுகளுக்கு வந்து இடைக்கால நிர்வாகத்து வடகிழக்கை வந்து இயக்கத்துக்கு தாரதை அவை ஒப்புக்கொள்ளணும். 10 வருஷ முடிவில் வந்து தமிழர்களுடைய தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் தமிழர்களுக்கான சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் ஒரு தீர்வை தர்றதுக்கு அது உத்தரவாதம் அளிக்கணும்னு சொல்லி எங்க இல்லை இல்லை நாங்கள் அதை தான் கேட்கிறோம்.
சரி, இங்கே கேட்கறதுக்கு யார் இருக்கு? இங்கே கேட்கறதுக்கு யார் இருக்கு? உரிமை கொடுக்கறதுக்கு யார் இங்கே இருக்கு? இல்லை கேட்குறேன், இங்கே நீங்க சொல்றீங்க, குறைக்க சொல்றீங்க.
நாங்கள் அதை தான் கேட்கிறோம்.
இங்கே உரிமை கொடுக்கறதுக்கு யார்? இங்கே தமிழுக்கு யார் உரிமை இருக்கு இங்கே கேட்கறதுக்கு?
இல்லை, நாங்கள் அதை கேட்கிறோம். நாங்கள் அதை கேட்கிறோம். நாங்கள் கேட்கிறோம் இந்த வேட்பாளர்கள்ட்ட நீங்கள் ஒட்டியாட்சி முறைமை. நாங்கள் 3 வேட்பாளர்கள்ட்டையும் கேட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து இந்த 75 வருஷமா இருக்கிற இனப்பிரச்சனையை தீர்க்க வேணும். அரசியல் உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒட்டியாட்சி முறைமை.